ஹாய் நண்பா, இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து ஜெர்மன் பயணம் வந்து போயிருந்தார். எதுக்கு போயிருந்தாங்கன்னா, ஜெர்மன் வந்து பொருளாதார வந்து ஒப்பந்தங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறதுக்காக, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வரணும்னு சொல்லிட்டுக்காக அது வந்து போயிருந்தார். அதில் என்னென்னா பெரியாரை பற்றி ஒன்று சொல்லியிருக்காரு. அது என்னான்ட்டு தெளிவாக நான் சொல்லிடுறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியார் என்றால் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. பெரியார் என்றால் என்ன என யாராவது கேட்டால் அவர்களுக்கு நாம் அறிமுகப்படுத்த வேண்டியது சுயமரியாதை, பகுத்தறிவு, சமதர்மம், சமத்துவம், மனித பற்று, இரத்த பேதன்மை, பால் பேதன்மை, சுய முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம், சமூக நீதி, மதசார்பற்ற அரசியல், அறிவியல் மனப்பான்மை. ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லணும்னு சொல்கிறாரு பெரியார் என்றால் என்ன. லண்டனில் வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தை வந்து தந்தை பெரியாரின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்த பின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேச்சுக்கோங்களா. லண்டன் வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தை வந்து நம்ம பெரியாரோட ஃபோட்டோ வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து பெரியாரை வந்து எல்லாருமே பெரியார் வந்து ஒரு சிந்தனைவாதி, அரசியல் பற்றி நிறைய தெரிஞ்சவர், ஓகேங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நிறையா விஷயத்தில் பெரியார் பற்றி ரொம்ப கண்டிப்பாக பெரியாரை பிடிக்கும். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் ஈரோட்டில் பிறந்தவர் வந்து பெரியார். அவர் வந்து ஒரு லண்டன் ஆக்ஸ்போர்ட் பள்ளியத்தில் வந்து அவர் போட்டோ இருக்கிறனால நம்ம தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கிறவங்களால எல்லாருமே பெருமைப்படுற விஷயம் தான். ஏன்னா எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். கண்டிப்பாக பின்னாடி வரும்போது எல்லா எக்ஸாம்லேயும் ஏதோ ஒரு இடத்துல யாரோ கேள்வி கேட்டால், பெரியாரை பற்றி கேட்டால் இந்த ஒரு விஷயத்த சொன்னால் கூட நமக்கு போதும். ஓகேங்களா? அதனால் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.